மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் ஆய்வு கூட்டம். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்டத்தின் வளர்ச்சி பணிகள், அரசின் நலத்திட்டங்கள் மக்களிடம் சென்றடைதல் குறித்து அனைத்து துறை அலுவலர்களுடனான ஆய்வுக் கூட்டம் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்று வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தமிழக வருவாய் துறை அமைச்சர் K K S S R Ramachandran, நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் பிரதீப் யாதவ், அரசு கூடுதல் செயலாளர் உமா, மாவட்ட ஆட்சியர் சுகபுத்ரா, சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்டத்தில் நடைபெற்று வரும் வளர்ச்சிப் பணிகளை தரமாகவும் விரைவாகவும் முடித்து குறிப்பிட்ட காலத்திற்குள் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர அறிவுறுத்தப்பட்டது. மேலும் தமிழக அரசு மக்களுக்காக செய்துவரும் நலத்திட்டங்கள் குறித்தும் அதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். முன்னதாக இந்தியாவின் விளையாட்டு தலைநகர் சென்னை என்ற கண்காட்சியை உதயநிதி ஸ்டாலின் பார்வையிட்டார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.